சிவசக்தி ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். இந்த ராசி பலன் சொல்கிறது, கோச்சார பலன் சொல்கிறது, இதுகளை நான் அவ்வளவு விரும்புகிறதில்லை. காரணம், ஒரே ராசியில் உள்ளவர் ப உள்ளவர்கள் எல்லோருக்கும் அந்த ராசி பலன் பலன் தருவதில்லை. காரணம், அவரவர் ஜாதகத்தின்படி தசாபுக்தி என்னவோ அந்த தசாபுக்திக்குரிய பலனின் அடிப்படையில் தான் ராசி பலன் வேலை செய்யும். இல்லையண்டா சொல்கிற பலனில் ஒரு இருபது இருபத்தஞ்சி வீத பலனை தாண்டி அங்கே வேலை செய்யாது. சரியா? அப்போ ராசி பலன் அது எல்லாமே இப்போ ஒரு ஒரு வியாபாரம் மாதிரி. அப்போ எல்லாரும் எல்லாருக்கும் அது ஒரு தொழில். அப்போ அதுக்கு நாலு விஷயங்களை சொன்னால் தான் அவர்களுக்கு வருமானம் ஏதாவது ஒரு விதத்தில் அவர்களுக்கு பிரபலமோ. அது அதை நான் குறை சொல்லி இல்லை. ஆனால் அதையே நானும் என்ன ஆயிரம் பேர் சொல்கிறார்கள், கோச்சார பலன், அந்த வியாழன் மாறுது, சனி மாறுது. ஆக அதில் முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டியது எட்டில் கிரகங்கள் வரும்போது, முக்கியமாக எட்டில் நாலில் கிரகங்கள் வரும்போது, முக்கிய கிரகங்கள் சனியோ வியாழனோ எட்டில் நாலில் வரும்போது, ராகு கேதுவோ, அப்படியான நேரங்களில் அது கொஞ்சம் ராசி பலனுக்கும் பலன் செய்யும். வேண்டாம், அது பாதிப்பை தான் தரப்போகுது. சரியா? அது பாதிப்பை மட்டும்தான் தரும். அது பயங்கர பாதிப்பை தரும். அதை இல்லை என்று சொல்லில்லை. எட்டில் சனி வந்தாலோ, அட்டமத்து சனி, அட்டமத்து வியாழன், அட்டமத்தில் ராகு கேது வந்தால், இதுகளெல்லாம் அதி மோசமான பலன்கள். அதுகளை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் அதை எல்லாருமே சொல்கிறார்கள். மற்றபடி எந்த ஒரு ராசி பலனும் கோச்சார பலனின் அடிப்படையில் எனக்கு இப்போ முப்பது வருஷத்துக்கு முதல் வந்த அட்டமது சனி எனக்கு அவ்வளவாக தாக்கம் ஒரு மெ மெல்லிதாக இருந்தது. ஒரு இருபத்தஞ்சி வீத தாக்கம் இருந்தது. ஆனால் அது என்ன பெரிதாக பாதிக்கவில்லை என்றால் அப்போ நடந்த தசாபுத்தி நல்ல தசாபுத்தி. அப்போ அதில் சந்தோஷம் கூடமாக இருந்தது, பிரச்சனை துன்பங்கள் கொஞ்சம் குறைவாக இருந்தது. ஆனால் பிறகு பிற்காலத்தில் வந்த இப்போ கிட்டத்தில் வந்த அட்டமதி சனி அது என்ன அடித்து துவைச்சி புழிஞ்சு கசக்கி புழிஞ்சு காய போட்டுட்டு போட்டு. சரியா? அது காரணம் இப் அப்போ நடந்த தசாபுத்தி. சரியா? அப்போ அது ரெண்டுக்குமே வேறு இருக்குது. ஆக எங்களோட ஜாதக பலனின் படிதான் எல்லா பலனும் தான் மே மேன்மையாக காட்டுமே தவிர ராசி பலன் ஓரளவுக்கு தான் பலன் செய்யும். அதைத்தான் எத்தனையோ பேர் சொல்கிறார்கள். அதையே நானும் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுறதில்ல. எனக்கு எனக்கு என்னென்னா அந்த அளவுக்கு எனக்கு அதுக்கு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு முடியுதில்லை. அப்போ முக்கியமான தேவையான விஷயங்களை சொன்னால் அது.